இப்போ கூட இருபதாயிரம் கூட தமிழ்நாட்டுக்கும் தரலாம். தமிழ்நாட்டுக்கு கூட இருபதாயிரம் கோடி ரூபா சிறப்பு நிதி தர்றோம். சேலத்தை தலைநகராக கொண்டு இன்னொரு மாநிலத்தை ஸ்டாலின் உருவாக்க தயாரா? சேலத்தை தலைநகராக கொண்டு இன்னொரு மாநிலம் உருவாக்கட்டும், தேவை இருக்கு. இங்கே வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவசியம் இல்லை. நூற்றி முப்பத்தி நாலு தொகுதி ஒரு தொகுதி இருக்கிற ஒரு மாநிலம் இருக்கட்டும், நூறு தொகுதி ஒரு தொகுதி மாநிலம் இருக்கட்டும். ஏன் இயங்க முடியாதா என்ன? என்ன இவருக்கு ஒரு பையன் தான் இருக்கிறான், அதனால இன்னொரு முதலமைச்சர் எங்கே ஆக்குறதுன்னு வேணால் அதுக்கு வேணால் பயப்படலாம் பயப்படலாமே தவிர, ஏன்னா தன் குடும்பத்தில் ஆள் வேணுமேன்னு. என்ன அஃபிஷியலாக ஒரு பையன் தான் இருக்காரு, அதனால் அவரால் வந்து இன்னொரு யாருக்கிட்ட இன்னொரு முதலமைச்சர் பதவி கொடுக்கறது, அதுக்காக யோசிக்கலாமே தவிர, நான் கேட்குற கேள்வி தான், முதலமைச்சர் முட்டாளான்னு கேட்குறேன். இந்த தலைநகரம் புதுசாக உருவாக்க வேண்டியிருக்கு, ஒரு மாநிலம் பெருசாக பிரிஞ்சிருக்கு. அந்த புதிய தலைநகருக்கு மத்திய அரசு கட்டுமான பணிக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. மாநில பிரிவினை இருக்கிற போது உனக்கு அந்த கட்டாயம் கிடையாது. உனக்கு அந்த நிதி வேணும்னு நீ கேட்டீங்கன்னா நீ மாநிலத்தை பிரிக்க தயார், நாங்கள் நிதி தர தயார். பதினஞ்சாயிரம் மட்டும் இல்லை, இருபதாயிரம் கோடியாக பேசி நாங்கள் வாங்கி தர்றோம். நான் கேட்குறேன், எனக்கு சேலம் தலைநகராக கொண்டு ஒரு புதிய மாநிலம் உருவாக வேண்டும், இது இந்த மக்களுடைய கோரிக்கை. சேலத்தை தலைநகராக கொண்டு தமிழகம் ரெண்டாக பிரிக்கப்பட வேண்டும். அப்படி பிரித்தால் சேலம் தலைநகருக்கு புதுசாக உருவாவதற்கு இருபதாயிரம் கோடி மத்திய அரசிடம் பெற்றுத் தருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். ஆக எந்தெந்த எந்தெந்த துறையில எந்தெந்த திட்டத்தை தமிழ்நாடு அவாய்ட் ஆயிருக்கு அது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை தமிழக அரசு கொடுக்கணும். சும்மா ஏ ஏமாத்திட்டு போராட்டம் நடத்தி, எதுக்காக போராட்டம் நடத்தினாங்க? மாவட்ட தலைநகர்களில் மாவட்டந்தோறும் எதுக்கு போராட்டம் நடத்தினாங்க? இதுவரைக்கும் நடத்தப்பட்ட போராட்டங்களை மறைக்கிறதுக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு போராட்டத்தை மறைக்கணும். போதை மருந்து கடத்தல ரெண்டாயிரம் கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி பெருமான போதை மருந்து கடத்தல அப்போ அவன் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பக்கமாக அவனுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான். அதில் உங்களுடைய குடும்பமெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்கிறது தெரியும். அது வெளிவரக்கூடாது, அதை மறைக்கணும். உங்களுடைய ஃபெயிலியரை தமிழக அரசு தன்னுடைய ஆட்சியினுடைய தகுதியின்மையை மறைப்பதற்காக அவர்கள் மத்திய அரசு மீது காரணத்தை காட்டி மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை தவறு, சரியில்லை, மாநிலம் புறக்கணிக்கப்பட்டது என்றெல்லாம் சொல்லுகிற நிலையில இருக்கிறாங்க.
ஆனால் அது அல்ல. உண்மை நிலை என்ன என்னவென்றால், இவர்களுடைய ஆட்சி செய்கிற தவறுகள். அப்படி தவறு இல்லை என்றால் தமிழ்நாட்டு வரலாற்றில் அறுபத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள், உள்துறை செயலாளர் உட்பட நூத்தி பதினாறு போலீஸ் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், சிட்டி போலீஸ் கமிஷனர் உட்பட ஒரே நேரத்தில் எப்படி மாற்றப்படுகிறார்கள்? ஏன் மாற்றப்பட்டார்கள்? அப்ப சட்ட ஒழுங்கு சரிபடுத்துவதற்காகத்தானே. அப்ப சட்ட ஒழுங்கு அதற்கு முன்பு சரி இல்லை என்பதை ஏற்றுக்கொள்கிறார்களோ முதலமைச்சர்? நிர்வாக தவறு என்பதை ஏற்றுக்கொள்கிறார் அல்லவா? அப்ப நிர்வாகத்திலே தவறு நடைபெற்றிருக்கிறது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை எழுந்திருக்கிறது. அதனாலே தான் உள்துறை செயலாளர் உட்பட அறுபத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம். அதனாலே தான் city police commissioner, Chennai city police commissioner உட்பட நூத்தி பதினாறு காவல்துறை உயர் அதிகாரிகள் மாற்றம். ஆக இந்த மாற்றம் அதனால ஏற்பட்டிருக்கிற விளைவுகள், அதற்கு முன்பு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருந்த அத்தனை மர்டர் பார்க்கை என்று சொல்வார்களே, பணத்துக்காக கொலை செய்கிற ஒரு பெரும் பட்டியலே தமிழ்நாட்டில் உருவாகிவிட்டது. எங்கு நோக்கிலும் ஒவ்வொரு மாநகரிலே.